Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். துரைமுருகனோட விஷயம்தான் இன்னைக்கு திமுக வட்டாரத்தில் மிக பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன அப்படி ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். துரைமுருகன் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்துக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க. துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்து வந்து வராங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். ஆனால் என்ன கொல்ல வந்தால் கூட நான் ஒரு எதிரியை மன்னிச்சிருவேன், ஆனால் திமுகவுக்கு ஒரு துரோகம் செஞ்சால் கூட நான் யாரையுமே மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அவருடைய பேச்சு தான் இன்றைக்கி திமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. ஏன் மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குதுன்னா, அவருடைய விசுவாசத்தை அவர் காட்டிக்கொண்டே இருக்கிறார் துரைமுருகன் அவர்கள். பல முறை வந்து அவர் மேடையில் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எம்ஜிஆர் துரைமுருகனை கூப்பிட்டும் அதிமுக கட்சிக்கு போகாத கலைஞர் மறைவு வரைக்குமே பயணித்த ஒரே மனிதர் துரைமுருகன் அவர்கள் மட்டும்தான். வேலூர்ல ஓட்டுச்சாவடி முகாம் கூட்டம் வந்து நடந்துட்டு இருந்தது. அந்த கூட்டத்தில் வந்து இது மாதிரியான விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு. ஏன் இது மாதிரி வந்து அவர் கொந்தளிச்சு பேசியிருக்காரு அப்படின்னா, திமுகல இருந்து விஜயோட கட்சிக்கு நிறைய பேர் வந்து போயிட்டாங்க. ஆனா அவருடைய கவனத்துக்கு இது வந்த உடனே இந்த விஷயங்களை தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை மிகப்பெரிய கொந்தளிப்பு, நல்லாட்சி கொடுத்து கொண்டிருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட்சியிலிருந்து இது மாதிரி போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிகப்பெரிய வந்து ஆதங்கத்தை வந்து வெளிப்பட்டிருக்காரு. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவரு, நீங்க என்ன குத்தம் வந்தா கூட நான் வந்து மன்னிச்சிருவேன், ஆனா திமுகவுக்கு துரோகம் செய்யறவர்களை வந்து மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற விஷயங்களை தொண்டர்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்காரு துரைமுருகன் அவர்கள். இந்த விஷயத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு சந்தோஷம். வேலூர் வந்து எப்பவுமே வந்து அது ஒரு திமுக கோட்டையாவே இருந்துட்டு இருக்கு. இன்னமும் வந்து பல ஆண்டு வருஷத்துக்கு அது திமுக கோட்டையாவே இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்திருக்கு. அப்படி யாரெல்லாம் திமுகவுக்கு வந்து துரோகம் செய்யறாங்க? இப்ப திமுகவில் வேலூர்ல நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு பதவியும் எந்த ஒரு நிர்வாகமும் யாருக்குமே கிடைச்சிருக்காது. அந்த ஒரு அதிருப்தியிலேயே நிறைய பேர் விஜய் அவர்கள் கட்சிக்கு வந்து தாவிட்டு இருக்காங்க. அதனாலதான் துரைமுருகன் அவர்கள் வந்து கொந்தளிச்சு போயிருக்காரு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரி பண்றதுதான் துரைமுருகன் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபமே. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து சொல்லிட்டு இருக்காரு, நம்ம இருநூறு தொகுதி வந்து ஜெயிக்கணும், ஒவ்வொரு கலந்தாய்வு கூட்டத்திலையும் இருநூறு தொகுதி ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அமைச்சர் துரைமுருகனோட இந்த செயல் மிகவும் திமுக இடையே வந்து பாராட்டுற விஷயமா இருந்தாலுமே வேலூரை தன் கட்டுப்பாட்டுல ரொம்ப அருமையா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பு மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. துரைமுருகன் இந்த பேச்சு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணி உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.